மகாலட்சுமி, இத்தனை பிளவுஸ் ஒன்னா கொண்டு வந்தா நான் எப்படி பேசுறது, எப்படி வீடியோ போடுறது?
சொல்லுங்க மேம். நான் என்னங்க மேம் பண்ணுறது, இவ்வளோ ப்ளவுஸ் தைச்சிட்டேனே.
அதனால நம்ம காட்டி தான் ஆகணும். பட் பார்க்கும்போதே சூப்பரா இருக்கே.
ஆமாங்க.
ஒன்னொன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா?
ஆ பார்க்கலாங்க மேம்.
இதெல்லாம் நீங்க தைச்சது இல்லையா? எவ்வளோ நாள் கிளாஸ் வந்தீங்க?
ஆமாங்க மேம். 2 மந்த்துங்க மேம்.
2 மந்த்ல இத்தனை வெரைட்டி. இது இல்லாமல் நான் பேசிக்ஸ் நிறைய தைச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாங்க மேம்.
இப்போ தைச்சதுல வந்து நீங்க கொஞ்சம் அட்வான்ஸாக தைச்சதெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க மேம்.
இவ்வளோ நல்லா தைச்சிருக்கீங்களே, பேசிக்ஸ் ஏதாவது தெரியுமா இல்லை இங்கே வந்து தான் கற்றுக்கிட்டீங்களா?
ப்ளவுஸில் வந்து பேசிக் தெரியாதுங்க மேம்.
ம்
ஆனால் இங்கே வந்து மேம் கிட்ட கற்றுக்கிட்டேங்க மேம்.
ஓகே, இதெல்லாம் சூப்பராக இருக்கேடா. என்ன பேட்டர்ன் இது ஆக்சுவலி?
இது காலர் இல்லைங்க மேம்.
காலரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தைச்சிருக்கீங்க. இந்த ரெடிமேட் சுடியில் ப்ளவுஸ்லலாம் வரும்ல, அந்த மாதிரி இருக்கு.
ஆ ஆமாங்க மேம்.
அழகா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போதே. ஸோ பேசிக்கே தெரியாம 2 மந்த்ல இவ்வளோ தைச்சிட்டீங்களா?
ஆ ஆமாங்க மேம். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க மேம்.
உங்களுது.
அதுலேயே ஆமாங்க ma'am.
Okay, super super super. So எப்படி இருந்துச்சு கிளாஸ் எல்லாம்? இவ்வளோ அட்டகாசமாக தைச்சிருக்கீங்கன்னா.
மேம் கோச்சிங் நல்லா சொல்லி கொடுத்தனால இது அட்வான்ஸ் ப்ளவுஸுங்க மேம்.
ம்
இதுக்கு முன்னாடி நம்ம நார்மலாக ப்ளவுஸ் வந்து தனியாக வீடியோ போட்டு வச்சுங்க மேம்.
ஓகே, போட்டாச்சு. ஸோ கை செம்மையா இருக்குல்ல?
ஸ்லீவ் மட்டும்
இதெல்லாம் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு?
கொஞ்சம் நேரம் எடுக்குதான் மேம். கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும் மேம்.
ஓகே, ஸோ பொதுவாக நம்ம வந்து இப்போ ஸ்டூடெண்ட் தைக்கிறதுனாலே கொஞ்சம் சிம்பிளாக எடுப்பாங்க. ஏன்னா வருமா வராதா அந்த மாதிரியெல்லாம் டவுட்ஸ் இருக்கும். பட் நீங்கள் எப்படி இவ்வளோ கிராண்டாக எடுத்திருக்கீங்க? சூப்பராக இருக்குது இதெல்லாம். இதுக்கு பேர் இருக்கா அந்த ஸ்லீவுக்கு?
ஓ ஆமாங்க ma'am. Sleeve open sleeve ma'am.
Open ஸ்லீவ்ல ஓகே, ஃப்ரண்ட் not வேற வச்சுருக்கீங்க.
Front நாட்டுங்க ma'am முன்னாடி இது.
அது இல்லாமல் இதில் ஃப்ரில் வேற வச்சுருக்கீங்க.
ஆமாங்க மேம். கான்ட்ராஸ்டாக வச்சுங்க.
சூப்பராக இருக்குது. இப்போ இந்த டிசைன்லாம் நீங்களே செலக்ட் பண்ணிட்டு வந்தீங்களா?
நானே செலக்ட் பண்ணிட்டேங்க மேம்.
ஓகே, இதெல்லாம் சொல்லி கொடுங்க அப்படின்னு.
ஆ ஆமாங்க மேம்.
இப்போ ஒரு வழியாக கிளாஸ் முடிச்சிட்டீங்க, அருமையாக தைச்சிருக்கீங்க. நெக்ஸ்ட் பிளான் என்னது?
நெக்ஸ்ட்டு ஷாப் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன் மேம்.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. பக்கத்தில் வாங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க இல்லையா?
ஆமாங்க மேம். ஆமாங்க மேம்.
நல்லா இருக்கு. ஸோ மகாலட்சுமி கிட்ட நீங்கள் தாராளமாக ஸ்டிச்சிங் கொடுக்கலாம். இன்ஸ்டா பேஜ் ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
ஓப்பன் பண்ணிட்டேங்க மேம்.
கொலா பண்ணலாம்.
பண்ணலாங்க மேம்.
பிஸ்னஸ்க்குன்னு பண்ணிட்டீங்க.
ஆ மேம்.
ஓகே, ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஐயோ எனக்கு பிஸ்னஸ் பேஜ் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால நான் இந்த வீடியோவில் உங்களோட பேஜ் கொலா பண்ணுறேன். ஏய், இது செம்மையாக இருக்குப்பா. இந்த ஸ்லீவ் செம்ம க்யூட்டாக இருக்குது. இது என்ன கான்செப்ட் இது? அப்படியே ஃப்ரில் மாதிரியா?
ஆ ஆமாங்க மேம். ப்ரில் வச்சு எலாஸ்டிக் இல்லாமல் நார்மலாக ஸ்டிச் பண்ணி ப்ரில் வச்சு இங்கே வந்து மோல்டிங் இது வச்சுருக்கேங்க மேம்.
எலாஸ்டிக் இல்லாமல். சூப்பராக இருக்குது. இப்போல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங் இல்லை இந்த மாதிரியெல்லாம்.
ஆமாங்க மேம்.
ஹாஃப் காலர் அது?
Half colour ma'am. High neck ma'am.
High neck. Okay, high நெக்கில் வந்து ஸோ ஸ்லீவ் மட்டும் வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க
இது வந்து செகண்ட் ப்ளவுஸ் மேம், லைனிங் வச்சு.
லைனிங் வச்சு. பட் அதுலேயும் கையில் பீடெல்லாம் கொடுத்து ஹேங்கிங் கொடுத்து டெக்கரேட் பண்ணிட்டீங்க. பார்த்தீங்களா? சொன்ன மாதிரி லிஸ்ட்டு போயிட்டே இருக்குது. நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம். பேக் சைடு ஒரு பேட்ச் ஒர்க், ஃப்ரண்ட் வந்து பிரின்ஸ் கட்டு, அண்ட் ஸ்லீவ் வந்து ஃபுல் ஸ்லீவ். இதில் எலாஸ்டிக்கா இல்லை காமெடி ஸ்லீவ்?
இது காமெடி ஸ்லீவுங்க மேம்.
ஆ, போட்டால் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கேதரிங் மாதிரி மேம்.
எனக்கெல்லாம் ஏன் யாருமே இப்படி தைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
நான் தைச்சு தரேங்க மேம் உங்களுக்கு.
ஸோ பாருங்க, இந்த வீடியோ முடிச்சோன்னா ஆர்டர் கொடுத்துருவேன். அப்புறம் இல்லை நான் பிஸியாக இருக்கேன்லாம் சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேங்க மேம்.
சொல்ல மாட்டீங்க. அழகா இருக்குடா, சூப்பரா. என்ன சொல்றதுன்னா, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாலேஜ் வேணுமோ அது உங்கள் ப்ளவுஸ் பார்க்கும்போதே தெரியுது. ஸோ வாழ்த்துக்கள்.
ஆமாங்க மேம். சரி,
சீக்கிரமாக ஷாப் ஓப்பன் பண்ணுங்க. பிஸ்னஸில் நீங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் வளரணும். என்னோட வாழ்த்துக்கள்.
thank you ma'am.
ஸோ நல்லா சர்வீஸ் பண்ணுங்க, ஓகேவா? So next time meet பண்ணும்போது நீங்கள் சொல்லுங்க, நான் ஷாப் ஓப்பன் பண்ணிட்டேன் மேம், செம்மையாக பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு.
Okay ma'am, கண்டிப்பாக சொல்லுவோங்க மேம்.
ஓகேடா. ஸோ நீங்களும் மகாலட்சுமிக்கு விஷ் பண்ணுங்க. எவ்வளோ அழகாக தைச்சிருக்காங்க. ஒரு பிகினர் பேசிக்கே தெரியாமல் வந்து ஒரு 2 மாசத்துல ஒரு பிஸ்னஸே தொடங்குற அளவுக்கு ரெடி ஆயிருக்காங்கன்னா அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவலை நம்ம பாராட்டி தானே ஆகணும். ஸோ அவங்களோட விஷ் சொல்லுங்க. வாழ்த்துக்கள்ரா. Thank you.
Thank you ma'am.